திருப்பூர் மாநகரில் இருக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர்களுக்கு நல்வழி காட்டும் நோக்கில் திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், மாநகர காவல்துறை ஒன்றிணைந்து ஆபரேஷன் ஜீரோ கிரைம் என்ற செயல் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் மாநகர காவல் ஆணையர் ராஜேந்திரன் உத்தரவின் பேரில் ஆபரேஷன் ஜீரோ கிரைம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காவல்துறையினர் ஒவ்வொரு பகுதிகளாக சென்று ஆபரேஷன் ஜீரோ கிரைம் திட்டத்தின் முக்கிய அம்சங்கள், குழந்தைகளுக்கு எதிரான எந்தவித குற்ற சம்பவங்களும் ஏற்படாமல் தடுப்பதும், பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவது குறித்து பெற்றோர்களுக்கு உரிய ஆலோசனை வழங்கும் நிகழ்ச்சி கொங்கு நகர் காவல் நிலைய சரகத்தின் சார்பில் ஊத்துக்குளி சாலையில் உள்ள கோல்டன் நகர் பகுதியில் காவல் ஆய்வாளர் ஜெகநாதன், காவல் உதவியாளர் ராஜேந்திர பிரசாத் ஆகியோர் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் குறித்த தகவல் தெரிந்தால் ஒன்று சைபர் ஒன்பது எட்டு என்ற அலைபேசி எண்ணிற்கும், சைபர் கிரைம் குற்றங்கள் குறித்த தகவலுக்கு ஒன்று ஒன்பது மூன்று சைபர் மற்றும் காவல்துறையின் கட்டுப்பாட்டு அறையான நூறு என்ற அலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் ஆலோசனைகள் வழங்கினர். தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் நிறைவடைந்தது. இன்று தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. இதில் திருப்பூர் மாவட்டம் அதிக அளவிலான தேர்ச்சி சதவீதத்தை பெற்று தமிழகத்தில் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. குறிப்பாக திருப்பூரைச் சேர்ந்த மாணவர்கள் அதிக அளவிலான மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள், ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள், ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் என அடுத்தடுத்ததாக பெற்று திருப்பூர் மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். அதன்படி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த புத்தரச்சல் பகுதியைச் சேர்ந்த சிதம்பரம் என்ற மளிகை கடைக்காரரின் மகன் ராகுல் ஆங்கிலத்தில் மட்டும் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்களும் மற்ற ஐந்து பாடங்களில் நூறு மதிப்பெண்களும் என ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளார். காலத்திற்கேற்றவாறு மட்டுமல்லாது அணிபவர்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பின்னலாடைகளை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்வதில் திருப்பூர் தனி கவனம் செலுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழர்களின் பண்டைய நாகரிகத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையிலான பின்னலாடை உற்பத்தி வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. உத்திரமேரூர் கல்வெட்டில் உள்ள குடவோலை முறை எழுத்துக்களை பாரத பிரதமர் மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பாராட்டி பேசியுள்ளார். ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டு உலகம் முழுவதையும் வியப்பில் ஆழ்த்துகிறது. தமிழர்களின் பண்டைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் பழமை வாய்ந்த காஞ்சிபுரம் உத்திரமேரூர் கல்வெட்டில் உள்ள குடவோலை முறை எழுத்துக்களை தனியார் பனியன் நிறுவனம் தாங்கள் உற்பத்தி செய்யப்படும் பின்னலாடைகளில் அச்சிட்டு உள்ளனர்.
மேலும் ஆத்திச்சூடி, மகாபாரதத்தில் வரும் கதாபாத்திரங்கள் உருவம் பதித்த பனியன்களும் அச்சிட்டு வருகின்றனர். சந்தையில் இவை வரவேற்பு பெறுமா என்ற சந்தேகத்துடன் தொடங்கிய இவர்களின் உற்பத்தி மிக பெரும் வரவேற்பு பெற்ற நிலையில் தொடர்ந்து உற்பத்தி அதிகரிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மட்டுமல்லாது குஜராத் உள்ளிட்ட வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் ஆஸ்திரேலியா, கனடாவில் உள்ள தமிழ் பேசும் மக்களும் இதனை இணையதளம் வாயிலாக ஆர்டர் செய்து பெற்றுள்ளனர். தனியார் பனியன் நிறுவனத்தின் இத்தகைய முயற்சி தமிழ் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி அணை உள்ளது. மழைக்காலங்களில் அணை முழுமையாக நிரம்பி உபரி நீர் வெளியேற்றப்படும் போது அமராவதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்படும். இது போன்ற காலங்களில் வெள்ளப்பெருக்கில் சிக்கும் மக்களை காப்பாற்றுவது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், வருவாய் அலுவலர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தீயணைப்பு வீரர்கள் உள்ளிட்ட பேரிடர் மீட்புக் குழுவினர் பங்கேற்று ஆற்றில் சிக்கிய பொதுமக்களை மீட்பது குறித்து தத்ரூபமாக ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தினர். ஆற்றில் ஒரு பகுதியில் சிக்கிய பொதுமக்களை மீட்பது, நீச்சல் தெரியாதவர்கள் காப்பாற்றி கரைக்கு கொண்டு செல்வது, ஆற்று நீரில் அடித்துச் சென்று உயிருக்கு போராடுபவர்களை மீட்டு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பது குறித்த விழிப்புணர்வு பொதுமக்களிடம் செய்து காண்பித்தனர். இதில் தீயணைப்புத்துறை, மருத்துவம், காவல்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த ஊழியர்கள் கலந்து கொண்டனர். ஏராளமான பொதுமக்கள் பேரிடர் மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சியை காண வந்திருந்தனர்.